கொண்டாடி மகிழ பல்வேறு பொழுதுபோக்கு அம்சங்களுடன் கோவை அரசு பொல்காட்சி கோவையின் மிகவும் பிரசித்தி பெற்ற அரசு பொல்காட்சி பல்வேறு கலை நிகழ்ச்சிகளுடன் கோலாகலமாக கோவை வாகுசி பூங்கா மைதானத்தில் துவங்கப்பட்டது மே இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் தொடங்கப்பட்டு நாற்பத்தி ஐந்து நாட்கள் தொடர்ந்து நடைபெறும் இங்கு கோவை மாநகர காவல்துறை இந்து அறநிலைத்துறை மின்சாரத்துறை போக்குவரத்து துறை பொது சுகாதாரத்துறை வேளாண்மை துறை என தமிழக அரசின் அனைத்து துறைகளும் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன மேலும் மாணவர்களுக்கான கல்வி மற்றும் அறிவியல் சார்ந்த அரங்கம் தனியார் அரங்குகள் உள்ளன மேலும் சிறியவர் முதல் பெரியவர் வரை அனைவரையும் கவரும் வகையில் விளையாட்டு அரங்குகள் உணவு பண்டங்கள் விற்பனையகங்கள் என அனைத்து அம்சங்களும் கொண்டுள்ளது குறிப்பாக த்ரீ ஷோ வேர்ல்டு வீடு மற்றும் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் விளையாடி மகிழ பல்வேறு பொழுதுபோக்கு அம்சங்கள் கோவை அரசு பொருட்காட்சியில் இடம்பெற்றுள்ளன இக்கண்காட்சி மாலை நான்கு மணி முதல் இரவு பத்து மணி வரை பெரியவர்களுக்கு ரூபாய் பதினைந்தும் சிறியவர்களுக்கு ரூபாய் பத்தும் மற்றும் பள்ளி மாணவ மாணவியருக்கு ரூபாய் ஐந்து மட்டும் நுழைவு கட்டணம் வசூலிக்கப்படுகிறது மக்கள் ஆதரவுடன் வெற்றிகரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது கோவை அரசு பொருட்காட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்கள் ஆதரவுடன் எழுச்சியுடன் நடைபெறுகிறது மக்கள் பெருந்திரளாக கலந்து கொண்டுள்ளனர் ஜூலை மாதம் தேதி வரை நடைபெற உள்ளது கண்டு பொதுமக்கள் தவறாமல் அரசு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம் வியாபாரிகள் மக்களுடைய பேராதான் கடந்த இருபத்தி ஒன்பது அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று துவங்கப்பட்ட கோவை அரசு பொருட்காட்சியானது மக்களுடைய பேர் எழுச்சியுடன் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது சுமார் ஒன்றரை லட்சம் மக்கள் இதுவரை கண்டுகளித்துள்ளார்கள் முப்பத்தி இரண்டு அரசாங்க அரங்குகளும் தனியார் அரங்குகளும் அமைக்கப்பட்டு மக்கள் பயன்பெறக்கூடிய வகையில் அனைத்து அம்சங்களும் இங்கே இடம்பெற்றுள்ளன மக்கள் கேளிக்கை பகுதியிலே உற்சாகமாக விளையாடுவதற்கு கேளிக்கை பகுதிகளும் ஸ்னோவெல்ட் த்ரீடி அப்பளம் ஐஸ்கிரீம் பானிபூரி போலா மற்றும் எல்லா வகையான உணவுப் பண்டங்களும் இங்கே ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது மக்கள் பேராறோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கூடிய இந்த அரசு பொருட்காட்சி வருகின்ற பதினாலு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றோடு நிறைவடைய உள்ளது பொதுமக்களாகிய தாங்கள் இந்த பொருட்காட்சியை கண்டுகளித்து எல்லா வகையிலும் எல்லோரும் பயன் பெறும் வகையில் வந்து இந்த பொருட்காட்சியிலே தங்களுடைய பொன்னான நேரத்தை செலவிடுமாறு வியாபாரிகள் சார்பாக அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம் என் பேர் அனுஜா நான் வந்து இங்க கோயம்புத்தூர் தான் நான் வந்து இது வரைக்கும் எக்ஸ்பி எக்ஸிபிஷனுக்கு நான் போயிருக்கேன் பட் ஆனால் இது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக எனக்கு தெரியுது வித்தியாசமாக எனக்கு ஃபீல் ஆகுது பிகாஸ் நான் கேம்ஸ் இவ்வளோ இருந்தது நான் கோயம்புத்தூர் தான் பார்க்குறேன் இது வரைக்கும் இவ்வளோ கேம்ஸ் வந்து பார்த்ததில்ல அண்ட் ஆல்சோ ஸ்னோ ஸ்னோபேர்டும் கொண்டு வந்திருக்காங்க அதுவும் கொஞ்சம் ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது குழந்தைங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு தோணுது அந்த ஃபுட் எல்லாமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது நான் லைனாக வரும்போது அப்பளம் எல்லாமே ட்ரை பண்ணேன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு டேஸ்ட்டு எனக்கு முன்னாலுமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு ஆக்சுவலி என்னோட ஃப்ரெண்டு பெங்களூர்லேருந்து வந்திருக்கா நான் இதுக்காகவே நான் அவளை கூட்டிகிட்டு வந்தேன் இந்த எக்ஸிபிஷனுக்காகவே ஸோ என்ஜாய் பண்ணுறோம் நல்லாவே கண்டிப்பாக ஃபேமிலியோடு வாங்க ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நல்லா இருக்கும் தேங்க்யூ என் பேர் பிரியலேகா இங்கே கோயம்புத்தூரில் அரசு பொருட்காட்சி போட்டிருக்காங்க ஸோ அங்கே சுற்றி பார்க்க வந்தோம் எல்லா ஸ்டால்ஸ் எல்லாமே நல்லா இருக்கு ஸோ எல்லாம் என்டர்டெயின்மெண்ட்டாக அவங்க வந்தீங்கன்னா ஒரு ஹாஃப் டே ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி நல்லாயிருக்கும் எல்லாம் இது நாங்கள் எல்லாம் நிறைய விளையாண்டோம் இந்த ஜெயிண்ட் வீல் குழம்பேஸ் எல்லாம் ரொம்ப பெருசாக இருக்கு இங்கே ஸோ எல்லாமே ட்ரை பண்ணோம் குழந்தைங்க விளையாடுறப்போ அந்த குட்டி ஹெலிகாப்டர் அப்புறம் அந்த ட்ரெயின் அப்புறம் இந்த பலூன்ஸ் எல்லாமே நல்லா எல்லாமே சூப்பராக இருக்குது சாப்பாடு இது அப்பளம் அதெல்லாம் நல்லா பானிபூரி அதெல்லாமே ட்ரை பண்ணோம் எல்லாம் ஹைஜீனிக்கா நல்லா நல்லா இருந்துச்சு பொருட்காட்சி அரசு பொருட்காட்சி போட்டிருக்காங்கன்னு கேள்விப்பட்டு வந்தோம் நாங்கள் எதிர்பார்த்ததை விட நல்லாவே இருக்கு குழந்தைகளுக்கும் எல்லாமே தேவையான மாதிரி சின்ன சின்ன சைஸ்ல விளையாடுறது பெரியவங்களுக்கும் ஜெயிண்ட் வீலு பிரேக் டான்ஸ் டோரா டோரா எல்லாமே இருக்கு அப்புறம் அரசு ஸ்டால்களும் நிறைய போட்டிருக்காங்க அரசோட சாதனைகளை சொல்ற மாதிரி அப்புறம் அப்பளம் பஜ்ஜி எல்லாமே போட்டிருக்காங்க அந்த ஸ்டால்களும் நல்லா இருக்கு நாங்க எதிர்பார்த்த விடவே நல்லாவே இருக்கு பொருள்கட்சிக்கு பாத்தீங்கன்னா அரசாங்க பொருட்காட்சி போட்டிருக்காங்க நல்லா இருக்குது பெரியவங்களுக்கு பதினஞ்சு ரூபா சின்ன குழந்தைங்களுக்கு வந்து பத்து ரூபாய் டிக்கெட் போட்டிருக்காங்க நல்லா பானிபூரி அப்பளம் தூரெல்லாம் போட்டிருக்காங்க சுனோவேல்டு பாக்கலாம் வந்து சூப்பரா இருக்குதுங்க நல்லா செட்டிங்கோட சூப்பரா பண்ணிருக்காங்க திருடி சோ நல்லா இருக்குது எல்லாமே பரவாயில்லைங்க நல்லா இருக்குது ஏன்னா ஒரு வருஷமா பொருள் கட்சி போடல நாங்க வந்து ஃபேமிலியோட வந்துருக்கோம் எல்லாருமே இந்த தூரி ஆடிக்கிட்டு இருக்காங்க நல்லா சூப்பரா இருக்கு